இப்போ புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு நீதி, விஜய்க்கு ஒரு நீதியா? vijay மேலே ஏன் வந்து நீங்கள் வந்து வழக்கு பதிவு செய்யலை?
அண்ணா ஆரம்பித்த திமுகவையும் அழிக்கணும், எம்ஜிஆர் ஆரம்பித்த அதிமுகவையும் அழிக்கணும். நீங்க யாருக்காக வேலை பார்க்குறீங்க?
பிணத்தின் மீது அரசியல் செய்யப்படுகிறது என்பதாக அங்கு உள்ள மக்களே சொல்கிறாங்க.
அது ஒரு கட்சியே கிடையாது, அது ஒரு இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் அப்படின்னு.
மரணம் வந்து ஏற்படுத்தக்கூடிய வலியை கூட அவர் வந்து வாக்கு அரசியலுக்கு பயன்படுத்தியுள்ளார்.
நிச்சயம் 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 நேரடியாக அவர் பயன்படுத்திக் கொள்கிறார் என்பதான் நான் பார்க்கிறேன்.
நேரடியாக சொல்றீங்க. இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனாவை பார்த்து ஏன் தமிழக அரசு பயம்? அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கப்படலை இன்னும்.
ஜோசப் விஜய்னு அழைச்சவர் இன்னைக்கு வெறும் விஜய்னு பேசுறது யாரு?
kelvi kalam.
வணக்கம் நேயர்களே, இன்றைய kelvi kalam நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்குவதற்காக திமுக மாற்றுத்திறனாளிகள் அணியினுடைய செயலாளர் பேராசிரியர் Deepak Nathan அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இப்போது கரூர் சம்பவத்தில் வந்து இரண்டு விதமான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஒன்று, தமிழக வெற்றி கழகத்திலிடமிருந்து அரசுக்கு எதிராக வைக்கப்படக்கூடிய விமர்சனங்கள். மற்றொன்று, தவெக மீது நீதிமன்றம் உள்ளிட்ட பல்வேறு பொதுவான அமைப்புகள், மாற்றுக் கட்சியினர் என்று விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதில் குறிப்பாக நீதிமன்றம் என்ன சொல்லுதுனாக்கா, அரசு சரியாக நடவடிக்கை எடுக்கவில்லை, இந்த விபத்து நடந்த பிறகு தவெக உடைய நிர்வாகிகள் மீது எடுக்கப்படவில்லை, குறிப்பாக vijay மேலே கூட ஏன் வந்து வழக்கு பதிவு செய்யலை என்பது போல் பல பேர் வந்து கேள்வி கேட்கிறாங்க. இரண்டு விஷயங்கள் இதில். ஒன்று, நடவடிக்கை எடுத்து அரசியல் ரீதியாக லாபம் சம்பாதிப்பது, நடவடிக்கையை எடுக்காமல் பொதுவெளியில் வந்து ஒரு விவாதத்துக்கு உள்ளாக்கி லாபம் சம்பாதிப்பது. இதில் வந்து இரண்டாவது விஷயத்தை திமுக கையில் எடுத்திருக்கிறது, திமுக அரசு கையில் எடுத்திருக்கிறது. நடவடிக்கை எடுக்காமல் பொதுவெளியில் வந்து தவெகவை வந்து விமர்சனப்படுத்தி அதன் மூலமாக ஒரு அரசியல் லாபத்தை திமுக வரும் தேர்தலில் அடைய பார்க்கிறது என்பதாக ஒரு குற்றம் சுமத்தப்படுகிறது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது முற்றிலும் தவறான ஒரு பார்வையாக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சர் என்ன செய்வாரோ அந்த மிகச்சிறப்பான வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சரும் அதை செய்திருக்கிறாங்க. இரவோடு அவருடைய வயது நீங்கள் முதல்ல பொறுப்பில் எடுத்துக்கணும், வயது 72 கிட்ட தொட்டிருக்கிறாங்க. அந்த இரவை வந்து அவர் கணக்கில் எடுத்துக்காமல் சட்டம் போய் தலைமைச் செயலகத்தில் உட்கார்ந்து ஒரு நபர் தனி ஆணையம் அமைக்கிறாங்க. ஆனால்
இல்லை, அதெல்லாம் ஒரு அரசுக்கு உண்டான பொறுப்பு, முதல்வருக்கு உண்டான பொறுப்பை வந்து சரியாக செஞ்சிருக்காரு.
அந்த பொறுப்புகளை அவர் செய்திருக்கிறார். நம்ம என்ன பார்க்க இல்லை
நடவடிக்கை காவல்துறையின் மூலம் நடவடிக்கை, ஏன்னா காவல்துறையினுடைய அமைச்சராக அவங்க இருக்காங்க, பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தான் முதல்வராக இருக்கார் இல்லையா? அந்த சமயத்தில் காவல்துறையில் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற ஒரு புகார் வந்து நீதிமன்றத்திலிருந்து வருது.
இல்லை அது அது நீதிமன்றத்தினுடைய கருத்தாக இருந்தாலும் நம்ம இன்னொரு ஆங்கிளையும் பார்க்கணும். எத்தனையோ நீதிமன்றத்தினுடைய வழக்குகள் உச்சநீதிமன்றத்தினால் திருப்பி மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் வந்து சில வழக்குகளை பொறுத்த வரைக்கும் கைது நடவடிக்கை என்பது தேவையில்லை அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, இதில் என்ன செய்யலாம், இதில் அரசியல் படுத்ததை தாண்டி இது எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, இது குறித்து என்ன செய்ய வேண்டும் என்கின்ற பார்வையை பார்க்கறதுக்காகத்தான் அதை முழுக்க நம்முடைய கவனத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் ஒரு நபர் ஆணையம். அதுவும் ஏதோ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தலைமையிலையோ இல்லை ஒரு அதிகாரி தலைமையிலோ உள்ள கிடையாது. அவங்க தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் நடந்த விஷயங்களுக்கான ஒரு நீதிபதியாக முன்னாள் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி, இப்போ நம்ம சொல்லியிருக்கிறவங்களும் தனி நீதிபதி தான், சிங்கிள் ஜட்ஜு பெஞ்சு தான் அதுவும், அவங்களும் முன்னாள் நீதிபதி, அவர்களும் அனுப்பி என்ன நடந்து அது விமர்சிக்க அரசியலில்
ம். அதே விமர்சிக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களே விமர்சிக்கிறாரு. அதிமுக ஆட்சி காலத்தில் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு
விமர்ச. இப்போ நீங்கள் தவெக அதே என்ன சொல்கிறாங்க, இதே நேற்று சொன்ன நீதிபதியினுடைய இல்ல திருமண விழாவிற்கு முதலமைச்சர் அவர்கள் போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை போட்டு விமர்சிக்கிறது. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு அரசியலில் எதுவுமே இல்லை. ஆனால் என்ன நடந்தது, என்ன உண்மைங்கிறது, the fact remains the fact. நம்ம அதை ஏற்றுக்கு தான் ஆகணும். ஒரு தன்னை இப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஏபிசின்னு 2-3 ஆங்கிளில் பார்ப்பாங்க. Antecedent, behaviour, consequence. நடப்பதற்கான தேவை ஆன்டிசிடென்ட், அதுக்கான காரணம் என்ன, நடந்த பிஹேவியர் என்ன, அதுக்கான கான்சிக்வன்ஸ் என்ன. கான்சிக்வன்ஸில் நீங்கள் நடவடிக்கை எடுத்தாலும் சரி எடுக்காவிட்டாலும் சரி விமர்சனத்துக்குள்ளாக போகிறது. ஏன்னா 50 பேரோட உயிர் போயிருக்கு. அப்போ எல்லோருக்கும் அதில் கருத்து சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். அதனால் அதுக்கான விமர்சனங்கள் தொடர்ந்து வச்சுட்டே இருப்பாங்க. மாண்புமிகு முதலமைச்சர்கள் முதல் நாளிலிருந்து இதை அரசியலாக நான் பார்க்க விரும்பலை, இறந்து போனுடைய உயிர்களாக பார்க்க விரும்புகிறேன், இதுக்கு என்ன கரெக்ஷன் பண்ணணும்னு தான் பார்க்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர இது பொதுவெளியில் தவறாக விமர்சனம் வர வச்சு அதிலேருந்து நம்ம பலனடையணுங்கிற எண்ணம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு துளி கூட கிடையாதுங்கிறது.
இல்லை, இப்போ இயல்பாகவே கேள்வி எழுது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களும் வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்.
ம்
அப்போ புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு நீதி, விஜய்க்கு ஒரு நீதியா?
ம்
vijay மேலே ஏன் வந்து நீங்கள் வந்து வழக்கு பதிவு செய்யலை அப்படி கேள்வி கேட்குறாரு இல்லையா? ஒரு கூட்டணி கூடிய தலைவரே கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு தானே இப்போ அரசு வந்து நடவடிக்கை எடுத்திருக்கு.
கேள்வி கேட்டால் தப்பு ஒன்றும் கிடையாது. அவங்க இது ஒரு ஒரு ஒரு
அதில் ஏன் வழக்கு பதிவு செய்யலை? வழக்கு பதிவு செய்வதற்கான முகாந்திரம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அவர் அங்கே வந்து வெறுமனே பேசியிருக்கிறாருங்கய்யா. அதாவதுங்கய்யா, இது கட்சியினுடைய தலைமை எல்லாத்துக்கும்
இல்லை, ஒரு கட்சியுடைய தலைவர் ஒருங்கிணைக்க வேண்டிய ஒரு கட்டுப்பாடு மிக்க ஒரு அமைப்பாக உருவாக்க வேண்டிய ஒரு கடமை அவருக்கு இருக்கு இல்லையா?
ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிறேன். ஒன்று வந்து அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு எப்போவுமே ஒரு தலைமைங்கிறது ஒன்று, அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது நிர்வாகத்துக்கான ஹெட் யாருன்னு பார்க்க, நிர்வாகத்துக்கான ஹெட்டு வந்து புஸ்ஸி ஆனந்த். சரி, நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் vijay சார் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு போகலை அப்படின்னா, ஒரு கட்சியினுடைய நிர்வாகம் என்பது பொதுச்செயலாளர் சார்ந்தது.
ம்.
அந்த கட்சியினுடைய பைலாவை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்ட அந்த நிர்வாகம் இருக்குங்கிறது பொறுத்து பார்க்கணும்.
அப்போ திருமாவளவர்களுக்கு இது தெரியாதா?
அப்போ
ஏன் அப்புறம் கேள்வி கேட்குறாரு?
அந்த கேள்வி அவருக்கு அந்த அழுத்தத்தை அவர் வைக்கிறார், ஏன் இவர் மேலே வைக்கலை அப்படின்ட்டு.
ம்.
இன்னொன்று வச்சாலும் உடனே என்ன பண்ணிடலாம், ஒரு கடுமையான விமர்சனத்துக்கு.
ம்.
இப்போ நீங்கள் எந்த விமர்சனம் வந்து பலன் எடுத்துக்குவார் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி அது எதிர்மறையாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
ம்.
எடுத்தோம் கவிழ்த்தோன்னு வேலை செய்கிறது வேலையை வந்து ஒரு அரசினுடைய தலைமை செய்யறதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
ம்.
அதாவது இதில் தவறு யார் என்பது சரியாக கணக்கில் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த ரிப்போர்ட், இப்போ துணை முதலமைச்சர் அதான் சொன்னாங்க, அவரை பேட்டி எடுக்கும் பொழுதும் இந்த விசாரணையினுடைய அவுட்கம் வரட்டும், அப்போ அதில் யார் என்னன்றதை நம்ம பார்ப்போம், அப்படி தான் பண்ண முடியும்.
ம். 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 ம்.
ரெண்டாவது, வழக்கு பதிவே பண்ணால் அரெஸ்ட்டுங்கிறதே தேவையில்லை. நீங்கள் ஏன் பயந்து ஓடுறாங்க இவங்கன்றதான் யதார்த்த உண்மை. ஏன் பயந்து ஓடுறீங்க?
ம்.
எதா இருந்தாலுமே நடந்து நின்று பார்த்து ஆறுதல் சொல்லி, குறைந்தபட்சம் ஃபோன்லேயே சொல்லலாம்.
ம்.
சார் நான் பார்த்துருக்கேன், ஒபாமா அவர்களே ஃபோனில் கூப்பிட்டு பல பேர்கிட்ட பேசுகிறத நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
ஆனால் நீங்கள் ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு நீங்கள் அதில் வீடியோ வெளியிடுறதும், அல்லது ஒரு எனக்கு மனசு நொறுங்கி போயிருக்குன்னு சொல்கிறதும், இல்லை நேபாளில் நடந்த ஜென்சி கொலை, இப்போ இது பின்னாடி இருப்பவர்கள் எல்லாமே யார் கையில் இருக்கிறாங்க, யார் கூட போய் உட்காந்து 3 மணி நேரம் பேசிட்டு வர்றாங்க, என்ன நடக்குது, யார் ஜோசப் விஜய்னு அழைச்சவர் இன்னைக்கு வெறும் விஜய்னு பேசுறது யார், அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் முட்டு கொடுக்குறாங்க, திடீர்னு ஏன் என்டிஏ வந்து ஒரு குழு அமைச்சு பல விஷயத்துக்கு போகாத இன்னைக்கு வந்து அப்போ பலவிதமான நெருக்கடிகளுக்கு நடுவில் தான் நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும்.
ம் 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 ம்
நல்லது செய்யணும்னா இருந்தால் கூட ஒரு படத்தில் சொல்லணும், நல்லது செய்யணும் இருந்தால் கூட ரொம்ப நிதானமாக தான் செய்ய வேண்டியது இருக்குது. அப்போ எதை சென்றாலும் பிரச்சனை ஆகணும் பொழுது நின்று நிதானிச்சு தான் முதலமைச்சர் அவர் வர்றாங்க.
ம் ம். இப்போ விஜயோடைய வீடியோ பற்றி சொன்னீங்க.
இன்னைக்கு வந்து
இப்போ விஜயோடைய வீடியோவில் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா அரசை வந்து குறை கூறக்கூடிய அளவுக்கு, இன்னும் இப்போ சொல்லப்போனால் ஸ்ட்ரைட்டாக சிஎம் சார் அப்படின்னு சொல்லியே பேசுகிறார். இப்போ நான் வந்து ஆஃபீஸில் இருப்பேன், இல்லை வீட்டில் இருப்பேன், என்ன வேணாமோ செய்யுங்க அப்படிங்கிறது வந்து நேரடியாக முதல்வரை குற்றம் சுமத்துவது போல் அவருடைய பேச்சு இருக்கிறது. அதில் கூட நிறைய பேர் விமர்சித்தாங்க, இது வந்து சினிமா வாசனை மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. இருந்தால் கூட அவருடைய நோக்கம் இது வந்து திமுக தான் திட்டமிட்டு இதை செய்திருக்கிறது என்பது போல தானே புரிஞ்சிக்க முடியுது. குறிப்பாக வந்து அவருடைய கட்சிக்காரங்க இப்போ வரக்கூடிய இளைஞர்கள்லாம் அப்படி தானே புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா இன்னும் சொல்றாரு, இது கரூரில் மட்டும் ஏன் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாரு. ஸோ செந்தில் பாலாஜியை வந்து குறிவைத்து அந்த கேள்வி கேட்குறாரு, எல்லாரும் புரிஞ்சிக்க முடியும். ஆக விஜயுடைய குற்றச்சாட்டு நேரடியான குற்றச்சாட்டு முதலமைச்சர் அவர்களை நோக்கியும் கரூருடைய பொறுப்பாளர்கள் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை நோக்கியும் தான் இருக்கிறது. அதை திமுக புரிஞ்சுக்குதா?
திமுக தெளிவாக தெரியும். திமுகவே வந்து இவர் எப்படியும் வந்து என்ன பண்ணுவாங்க, குற்றவாளி கூண்டில் தேவையற்று சிலுவைகளை எந்த தப்பும் செய்யாமல் சிலுவைகளை சுமக்க வேண்டிய இடத்திற்கு vijay அவர்கள் கொண்டு செல்வார் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெரியாதெல்லாம் கிடையாது.
ம் ம்
இதை விட பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் பார்த்து 75 ஆண்டு கால கட்சி அது. இன்னைக்கு கூட சுயமரியாதை இயக்கத்தினுடைய 100வது ஆண்டு விழா. அதனால இதெல்லாம் பார்க்காதவர்கள் கிடையாது, இதெல்லாம் தெரிஞ்சுதான் இருக்கிறாங்க.
ம்
ஆனால் vijay அவருடைய நோக்கம் என்பது ஒரு உள்ளுணர்வு.
ம்
இப்போ அவர் பேசுகிறதே முதல்ல தப்பு. ஏன் கரூரில் மட்டும் நடந்துச்சு, நாமக்கல் நடக்கலன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
நாமக்கல்ல என்ன நடந்துச்சு, பல பேர் கீழே விழுந்தாங்க. ஏன் விக்கிரவாண்டியில் என்ன நடந்துச்சு, இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, அப்போ காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? அப்போ அது அந்த மாதிரி நடந்துக்குன்னு தெரியும், முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது காவல்துறை தானே.
சார் இப்போ நீங்கள் அன்ரூலி பீப்புள், அன்ரூலி
பிறகு நடக்கக்கூடிய கூட்டத்தில் இன்னும் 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 போதுமான அளவுக்கு பாதுகாப்போ இன்னும் விதிமுறைகளையே வந்து கடுமையாக்கி இருக்கணும் இல்லையா?
ஐயா அப்படி தான் பண்ணாங்க. அது பண்ணதுனால தானே அவர் வந்து என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஏன் எனக்கு இவ்வளோ என்ன பண்ணுறீங்க, கடுமையான விதிமுறைகள் விதிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறதோ, அல்லது சென்னை உயர்நீதிமன்றம் இனிமேல் இந்த மாதிரியான தெருவுமுனை கூட்டங்களில், இந்த தெருக்கூட்டம் தெருவில் வந்து இப்படி கூட்டம் போட்டு ஒரு ஆர்கனைஸாக ஸ்டாட்டிக்காக உட்கார வச்சு பேசி அந்த மாதிரி கூட்டங்களில் இந்த மாதிரி சிக்கல்கள் வர்றதில்லை.
ம் ம்.
இந்த லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போடுறது, மாநாடு மாதிரி கூட்டத்தை தெருவுக்கு கொண்டு வந்து நிற்கும் பொழுது ஏற்கனவே ஸ்பேஸ் கம்மி.
மாநாடு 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 மாதிரியான ஒரு கூட்டத்தை.
இப்போ இது எல்லாத்தையுமே பொறுப்புணர்ச்சியோடு நடந்துக்க வேண்டியது யாருன்னு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
மக்கள் பார்க்காமலாம் கிடையாது. எல்லாருக்கும் என்னென்ன காரணம், யாரை நான் ரொம்ப எங்களை ரொம்ப வருத்தப்பட வச்சது என்னென்னா, அதான் சென்னை உயர்நீதிமன்றமும் கேட்குறாங்க. லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போடுறது, அதை ரசிக்கிறது, நீங்கள் இன்னொன்று நின்று பேசாமல் வேன் மூவ் ஆகிக்கிட்டே பேசுறது.
ம்
இன்னொன்று இப்போ நமக்கு பார்த்ததும் இல்லை, தமிழ்நாடு அரசியல் எவ்வளோ தூரத்துக்கு பண்பட்ட அரசியல் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இன்னும் எனக்கு அந்த ஒரு வேதனையுமே இருக்குதுன்னு சொல்லலாம்.
ம்
ஒரு வேன் ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் ஏன் உள்ளே வருதுன்னு ஆம்புலன்ஸ்க்கு ஓட்டுநரை தாக்குனது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம்.
ம் ம்
இது எடப்பாடியாக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, எல்லாம் கிட்டத்தட்ட அங்கேயே தான் வர்றாங்க.
அந்த ஆம்புலன்ஸ் வச்சு இந்த கூட்டத்துலேயும் வந்துச்சு, ஆம்புலன்ஸ் வந்துச்சு.
ஆமாம் கிட்டா ஏங்க ஆம்புலன்ஸ் ஏன் வந்துச்சு?
ஆக திட்டமிட்டே வந்து இவங்க கூட்டம் நடக்கக்கூடிய இடத்துலலாம் ஆம்புலன்ஸ் கொண்டு வராங்க போல் இருக்கு அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை வந்து ஏற்படுத்த முயற்சி பண்ணாங்க.
அது இது கான்ஸ்பிரசி தியரி சார் இது.
ம்
அதாவது இது எதையுமே நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு மோசமான பார்வையில் பார்க்கலாம். ஒரு அரசுக்கு சில கடமைகள் இருக்குது. இத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஒரு அரசாங்கம் என்பது ஒரு சஸ்டைனபிளான ஒரு ஃபீச்சர் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அது. அதை வந்து நீங்கள் எப்போ பார்த்தாலும் குற்றவாளி குண்டில் யாரும் ஏற்றிட்டு போயிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசின் மீது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.
ம்
இதை இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்துங்க. அவங்க சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரூல் ஆஃப் லா இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தணும், வண்டி ஹிட் அண்ட் ரன் கேஸ் போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போ ஒரு இயக்கம் நடத்தி வர்றாங்க மாணவர்கள், அவங்க இந்த இன்னும் அரசியல் படுத்தப்படாத பொலிட்டிசைசேஷன் ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் உண்டு.
ம்
பாலிடிக்ஸ் வேற, பாலிட்டி வேற, பாலிசி வேற, சரிங்களா?
ம் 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 ம்
அப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் வேகமாக ஓடி வர்றது, அந்த எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா வந்து முன்னாடி ஒரு இது சொன்னதாக நான் படித்தேன் சமீபத்தில்.
ம்
என்னை பார்க்க வந்திருப்பவங்க பார்த்துட்டீங்க கிளம்புங்க, என்னுடைய கொள்கை ஈர்ப்பால் என்னோடு வந்திருப்பவர்கள் உட்கார்ந்து கேளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இப்போ வைகோ சார் பேசும்பொழுது பார்த்தோம், ஒழுங்காக தங்களை அப்போ ஒரு நல்ல பண்படுத்தப்பட்ட ரேங்க் அண்ட் ஃபைல் இருக்கக்கூடிய ஒரு கேடர் ஸ்ட்ரென்த்து இப்படி நடந்துக்க மாட்டாங்க.
ரசிக மனோநிலை தான்.
ரசிக மனோநிலை நான் இந்த முதல் முறையாக இந்த நான் பதிவு பண்ண மாட்டேன். வடநாட்டில் இருக்கக்கூடிய அந்த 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 மதம் சார்ந்த அந்த ஒரு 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 ஃபெனட்டிசிசம் இருக்கு பாருங்க, அதை விட ரொம்ப ஆபத்தானது இந்த ரசிக மனோநிலையோன்ற ஒரு இடத்துக்கு தான் நம்மளை கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
ம்
இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கக்கூடிய ஒரு தும்பியல் சம்பவம். இதற்கு அப்புறமாவது மாணவர்கள் கொஞ்சம் அல்லது நம்ம அந்த ரசிக மனோபார்வத்தில் இருக்கக்கூடிய அந்த மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் கொஞ்சம் உட்கார்ந்து சிந்தித்து, அரசியல் என்பது வெறுமனே விளையாட்டு காரியம் கிடையாது, ஒரு ஒரு அந்த நேம் அந்த துதிபாடுதல் கிடையாது.
ம் ம்
இது சார்ந்து இது பெரிய பொலிட்டிக்கல் திங்கிங் இருக்குது.
ம்
இதெல்லாம் புரிந்து கொண்டு தங்களை அரசியல் படுத்தி கொண்டு தான் எந்த தலைவரும் ஏற்க வேண்டும் என்பது என்னோட கருத்து.
இல்லை, இப்போ நீங்கள் ரொம்ப தெளிவாக தான் சொல்கிறீங்க. இது வந்து அரசியல் படுத்தப்படாத ஒரு கூட்டம் கூட சொல்லலாம் இல்லையா அந்த வார்த்தையை?
ரசிக கூட்டம்.
ஆமாம். இப்போ இது வந்து தவறாக வழி நடத்தப்படக்கூடிய ஆபத்து இருக்கிறதா? ஏன்னா vijay அவர்கள், ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய vijay அவர்கள் நேரடியாக அரசையும் முதல்வரையும் குறை சுமத்தி வீடியோ வெளியிடுறாரு. விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. நாலாபுரமும் வந்து என்ன பிரச்சனை அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க. காவல்துறை ஒரு பக்கம், நீதிமன்றமே ஒரு விசாரணை குழுவையும் அமைச்சிருக்கு, ஆசாக்கர் தலைமையில் அமைச்சிருக்கு. இப்போ இப்படி பல தரப்பட்ட பகுதியில் வந்து விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த சமயத்தில் vijay அவர்களுடைய இந்த பேச்சு என்பது இது திமுக தான், குறிப்பாக அரசு தான் இது திட்டமிட்டு நடத்தியிருக்கிறது என்பது போல அந்த மாணவர்கள் இளைஞர்களை வந்து நினைக்க வைக்காதா? இல்லை அவங்க அப்படி தான் நினச்சிட்டு இருப்பாங்க இல்லையா?
ஆமாம் ஐயா, இது அரசியல். அவர் எப்படி அரசியல் பண்ணுறாருன்னா, இப்போ கிறிஸ்து வந்து ஒன்று சொல்லுவார், நீ உன்னுடைய நண்பனை காட்டு, நான் உன்னை பற்றி சொல்கிறேன் பார். மாதிரி அதே மாதிரி அரசியலில் உன்னுடைய எதிரி யாருங்கிறத காட்டினா தான் நீ யாருங்கிறது இது பண்ண முடியும். அது மாதிரி இவர் என்ன எடுக்கிறாருன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரையும் தமிழ்நாடு முதலமைச்சர்களையும் குற்றவாளி கூண்டில் ஏற்றினாதான் அந்த டிஸ்கஷன் ரொம்ப அதிகமாக போகும். ஒரு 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 பேட் பாப்புலாரிட்டியாக இருந்தாலும் அது ஒரு பாப்புலாரிட்டி.
இதையும் வந்து அரசியல் அறுவடைக்கு பயன்படுத்துகிறார்.
அரசு ஆமாம், நிச்சயம் அரசியல் அறுவடைக்கு இது நிச்சயமாக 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 வாக்கு அரசியலுக்கு அவர்
இது வாக்கு அரசியலுக்கு, இல்லை வாக்கு அரசியலுக்கு vijay பயன்படுத்துகிறார். 41 பேர் மரணம் வந்து ஏற்படுத்தக்கூடிய வலியை கூட அவர் வந்து வாக்கு அரசியலுக்கு பயன்படுத்தியுள்ளார்.
நிச்சயம் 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 நேரடியாக அவர் பயன்படுத்திக் கொள்கிறார் என்பதான் நான் பார்க்கிறேன்.
நேரடியாக சொல்றீங்க.
ஏன்னா இந்த வலியில இருக்கக்கூடிய ஒரு நீங்க இந்த வலியை ரொம்ப சாதாரணமான வலியாக நீங்க அதை பார்க்கக்கூடாது. நான் சொல்றேன், vijay நீங்க விட்டுருங்க. அந்த கட்சி ஒரு பண்படுத்தப்பட்ட கட்சி, ஒரு ஒரு மூன்றாம் நிலை லீடர்ஸாக இருக்கக்கூடிய தேர்ட் லைன் லீடர்ஸ் கூட இந்த வீடுகளுக்கு போய் பார்த்து நடந்து நடந்து போச்சு வருத்தப்படுறேன். ஒரு மனவள ஒரு ஒரு காது கேட்க முடியாத பெண்மணி தன்னுடைய குழந்தையை பறி கொடுத்துருக்கிறாங்க. அதை வாய்விட்டு அழுது புலம்ப கூட முடியாத அளவு அந்த வேதனையுடைய உச்சம் எவ்வளவு. ஒரு கல்யாணம் நிச்சயிக்கப்பட்ட ஜோடி வந்து இறந்துருக்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு எவ்வளவு மன வருத்தமாக இருக்கும். இப்போ இவர்களை பார்த்து ஆறுதல் சொல்லி நடந்து நடந்து போச்சு. இப்போ நீங்கள் ஒரு முதலமைச்சரை குற்றம் சாட்டுறதுக்கு விஜய்க்கான அருகதையே இல்லை. நான் சொல்கிறேன், ஒரு முதலமைச்சர் ஒரு அரசினுடைய தலைவர், ஒரு அரசினுடைய தலைவர் அஜித் சாருடைய அஜித்குமார் இருக்காங்க இல்லையா, அந்த சிவகங்கையில் சம்பவம், அவருடைய ஃபேமிலிக்கு ஃபோன் பண்ணி சாரி சார் அப்படின்னு கேட்டு, சாரிங்க ஐயா, அது வந்து ஒரு ஒரு முதலமைச்சரே வந்து மன்னிப்பு கேட்கின்ற, அதாவது அந்த வார்த்தை பயன்பாடுங்கிறது பக்குவத்தினுடைய ஒரு பாட்டு ஒன்று உண்டு தெரியுங்களா? பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும். பதவி வரும்போது பணிவு முதல்ல வர வேண்டும். நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் இந்நேரம்? மக்களோடு நின்றுருக்க வேண்டாமா? அதைத்தான் தவறு
குறைந்தபட்சம் வருந்துகிறேன் அல்ல மன்னிப்பு கேட்கிறேன்னு ஏதாவது சொல்லிக்கணும் இல்லையா?
கேட்டிருக்கலாம் சார். 41 உயிருங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்கய்யா. 20 லட்சம் ரூபாய் சொல்லிட்டா மட்டும் போதுங்களா? அது கொடுத்தீங்களா நீங்கள்? இன்னும் அது கூட கொண்டு போய் கொடுக்கல சார். நீங்கள் என்ன கொடுத்தாலும் அதுக்கான உயிருக்கான விலை இல்லைங்கய்யா.
ஈடாகாது.
அதை தாய் இழந்தவங்க, தந்தை இழந்தவங்க, இவங்கெல்லாம் இதெல்லாம் நமக்கு பார்க்கும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிச்சயம் தமிழ்நாட்டினுடைய சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னது தலைமை பண்பு இல்லை என்பது வெறும் விஜய்க்கு மட்டுமல்ல, அந்த கட்சி. ஒருத்தர் சொன்னார், நான் இப்போ ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு பையன் ஸ்டாண்டப் காமெடி சொல்லலாம், அது ஒரு கட்சியே கிடையாது, அது ஒரு இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் அப்படின்னாங்க பாருங்க. அதைத்தான் vijay அவர்களும் அவங்க கூட இருக்கிறவர்களும் திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கிறார்கள் தான் நான் புரிஞ்சுக்கணும்.
இல்லை, இதே கருத்து தான் வந்து சீமான் அவர்களுக்கு கூடக்கூடிய கூட்டத்தை வைத்தும் சொல்லப்பட்டது.
ம்
அவர்கள் எல்லாமே வந்து ஒரு காலேஜில் படிக்கிற பாதி, first year second year third year student பாதி, ஃபஸ்ட் இயர் இருக்கும்போது கூட்டமாக இருக்கும், செகண்ட் இயர் தேர்ட் இயர் முடிச்சு டிகிரி முடிச்சுட்டு வரும்போது கூட்டம் காணாம போயிடும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
இப்போ திமுகவுக்கு எதிராக முன்வரக்கூடிய தலைவர்களை எல்லாம் இதே போன்ற விமர்சனத்திற்கு உள்ளாக்குவது சரியானதா?
நிச்சயம் இல்லையே. இப்போ இங்கே சீமான் அவர்களுடைய அது ஒரு அரசியல், அது ஒரு பாலிடிக்ஸுங்க, அது ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலாசபியை பேஸ் பண்ணியிருக்குது. நீங்கள் இல்லைங்க, நான் சொல்கிறேன் என்னுடைய அனுபவத்தை, நான் ஒரு பேராசிரியர் இருக்கேன், அரசியல் மட்டும் இல்லை, நான் பேராசிரியர்.
தமிழ் தேசியத்தை சொல்றீங்க.
நீங்கள் யூஜியில் டிகிரி அண்டர் கிராஜுவேட் படித்து முடிச்சுட்டு ஒரு 3 மாத இடைவெளியில் அவங்க போஸ்ட் கிராஜுவேஷன் வந்துடுவாங்க, எம்ஏ வந்துடுவாங்க. நீங்கள் யூஜியில் பார்த்த அதே பையன் உங்களோட பிஜியில், அதாவது முதுகலை பட்டத்துடைய முதல் ஆண்டே அவங்கள்ட்ட அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியும்.
அதனால் ஒரு வாழ்க்கையினுடைய அனுபவத்தை கடந்து வருகின்ற பொழுது அந்த மாற்றம் ஒரு இயல்பாக வரும் என்பது உண்மை. சீமான் ஐயாவுடைய எடுத்துக்கிட்டும் பொழுது அவருடைய அரசியல் என்பது ஒரு அரசியல் இருக்குது, தமிழ் தேசிய அரசியல். அவர் நம்ம திராவிட அரசியலுக்கான நேர் எதிர் அரசியல் இருந்தாலும் ஒரு திராவிட அரசியலுங்கிற ஒரு ஃபிலாசபியை பேஸ் பண்ணி தான் அவங்களோட அரசியல் கட்டமைப்பு இருக்குது. அப்போது அதில் மெச்சூர்ட் ஆவாங்க, அவங்க இன்னும் கொஞ்சம் படிக்க ஆரம்பிப்பாங்க. அரசியலுக்கு கருத்தை கருத்தால் எதிர்கொள்வது என்பது வேறு. இந்த மாதிரி போய் ஒரு அன்ரூலி பீப்புளாக, அன்ரூலி க்ரௌடாக, ஒரு கட்டுக்கு அடங்காத ஒரு ஒழுங்கிற்கு வராத ஒரு கூட்டமாக இன்னும் நீங்கள் அந்த வேலுச்சாமிபுரத்தில் இருக்கக்கூடிய பல பேர் மது போதையின் ஆட்கொண்டு அவர்கள் அப்படி இருந்தார்கள் அப்படின்றதையும் அந்த வேலுச்சாமி புறத்தில் பல பேருடைய காணொலி நான் பார்த்தேன்.
மது போதைனா இல்லை
போதையிலே இருந்தாங்க அந்த அங்கே அந்த அந்த கூட்டத்தில் நிறைய இளைஞர்களே மதுவுகளை இருந்தாங்கங்கிற அந்த செய்தியும் பார்த்தேன்.
இளைஞர்கள் சொல்கிறீங்க, இளைஞர்கள்.
அப்போது ஒரு ஒரு ஃபேஷனாக ஒரு புரிந்து கொள்ளாமல் என்ன பேச வர்றாங்க. நீங்கள் இப்போ நம்ம எங்கள் முதலமைச்சர் ரொம்ப அழகாக சொன்னாங்க சார், நீங்கள் சொன்னது பாயிண்ட் தான் அவரும் சொல்கிறார்.
ம்
இன்ஸ்டாகிராமில் லீடர்ஸை தேடாதீங்கன்னாரு.
ம் ம் ஆமாம் சொன்னார்.
ஞாபகம் இருக்குங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பள்ளி நிகழ்ச்சிக்கு போகும்போது நீங்கள் வந்து படிப்பு தான் உங்களுக்கு கெத்து, மார்க்ஸ் தான் உங்களுக்கு படின்னு சொல்கிற வரையும் நீங்கள் ரோட்டுக்கு வந்து இப்போ நான் என்ன கேட்குறேன், வண்டியை நிப்பாட்டி ஒருத்தர் பைக்கில் கொண்டு வர்றாரு, வீல், அது அங்கே ஒரு அசம்பாவிதமாக அது ஆகலை, மகிழ்ச்சி சார், ஆயிருந்தா என்ன?
ம் ம் ம்
அப்போ வண்டியை நிப்பாட்டி ஏன் இப்படி பின்னாடி வர்றீங்க? நீங்கள் வந்தால் நான் போக மாட்டேன், உங்களுக்கு என்ன ஒரு ஃபோட்டோ தானே எடுக்கணும், வா நில்லு ஒரு ஃபோட்டோ எடு அப்படின்னு போகிறது சரியான மெத்தடாக இருக்குமா?
ம் இல்லை, இப்போ இதில் இன்னொரு ஒரு பொறுப்பான ஒரு கேள்வி வந்து அரசு நோக்கி கேட்க வேண்டியிருக்கு.
சொல்லுங்க.
அதாவது கல்வியில் வந்து நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்துட்டோம் அப்படிலாம் வந்து நம்ம பிரச்சாரப்படுத்துறீங்க, நாங்கள் வந்து இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக வந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இப்போ மாணவர்களுடைய உளவியலை ஒரு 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 தெளிவான ஒரு பாதைக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு பொறுப்பிலிருந்து அரசு விலகி இருக்கிறதா?
ம் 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 ம்
ஏன்னா நீங்களே சொல்கிறீங்க அங்கே ஒரு வந்த இளைஞர் நிறைய பேர் மது போதைக்கு உள்ளாகி இருந்தாங்கன்ட்டு.
அப்படி ம்
அப்போ மதுக்கடைகள் மீதான விமர்சனங்கள், மதுவில கொண்டு வரணும்னு சொல்ல கோரிக்கைகள்லாம் இருக்கிறது. இதையும் வந்து அரசு வந்து முறையாக வந்து செயல்படலையா?
முறையாக பார்க்கணும், நிச்சயம் அணுகணுங்க சார். அதாவதுங்கய்யா,
இளைஞர்கள் மத்தியில் போதை கலாச்சாரம் வளர்ந்துருச்சு, அதுக்கு அரசு தானே பொறுப்பு.
அதாவதுங்க எல்லா சமூகத்துலேருந்து தான் அரசும் இருக்குது, சொசைட்டியில் பார்ட் ஆஃப் it தான் அரசும்.
ம்
சொசைட்டி முழுக்க விஷயத்துக்கு அரசு ஒருத்தர் தான் அதுக்கு காரணம்னு சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா அது ஃபெயிலியர் ஆஃப் the சொசைட்டின்னு சொல்லலாம், சமூகத்தினுடைய ஃபெயிலியர் தான் அது அப்படின்னு பார்க்கலாம்.
ம் ம்
அரசாங்கத்தை மட்டும் நம்ம என்ன பண்ண முடியாது, அதுக்கு டியூட்டி பேரராக நம்ம மாற்ற முடியாது.
ம் இல்லை, மதுக்கடை நடத்துறது அரசு தானங்கிறது சொல்கிறேன்.
பல விஷயங்களுக்கு இல்லை.
மதுக்கடை நடத்த
மதுக்கடைகள் இப்போ நீங்கள் மதுக்கடைகளை இவ்வளோ மதுக்கடைகள் நடத்தியுமே கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த கள்ளச்சாராய இது என்ன எவ்வளோ பெரிய சிக்கலில் கொண்டு போய் விட்டுச்சுல. அப்போ அது ஐயா, நம்ம ஒரு சொசைட்டி வந்து வெறும் கவர்மெண்ட்டும் சொசைட்டிலேருந்து தான் வருது.
ம்
கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் சொசைட்டியினுடைய அங்கத்தினர்கள் தான், அதில் வேலை பார்க்கக்கூடியவங்களும்.
ம்
அப்போ ஒரு லெத்தார்ஜிங்கிறது நம்மளுடைய மனப்பான்மையில் எந்த ரூல் ஆஃப் லாவையும் சரியாக கொண்டு வரணும், சரியாக நடைமுறைப்படுத்தணும்.
ம்
மாணவர்களை நம்ம பேரண்ட்ஸும் நம்மளுடைய பசங்களை கண்காணிக்க வேண்டிய பல்வேறு தேவைகள் இருக்குது. அந்த கண்காணிப்பு இருக்கிறது இல்லை.
நீங்கள் ஆரம்பம் சொன்னீங்க ஜோசப் விஜய்னு சொன்னார், இப்போ வந்து விஜய்னு சொல்கிறாரு அப்படின்னு.
ஆமாம்,
அப்போ பாஜக இதில் வந்து என்ன மாதிரியான அரசியலை அறுவடை செய்ய முயற்சிக்கிறது? இது வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை கூட சொன்னார், பிணத்தின் மீது அரசியல் செய்யப்படுகிறது என்பதாக அங்கு உள்ள மக்களே சொல்கிறாங்க என்பது போல சொல்கிறாரு. இப்போ வந்து ஒரு உண்மை கண்டறியும் குழு அமைக்கிறது, இப்போ திடீர்னு வந்து விஜய்க்கு ஆதரவாக வந்து பேசுவது எல்லாமே விஜயோடு கூட்டணி வைத்துக் கொள்வதற்கான ஒரு சூழலை உருவாக்குவதற்காக என்பதாக வந்து வெளிப்படையாக பேசப்படுகிறது. அதற்கான ஒரு சூழல் வந்து இருக்கா?
நேரடி கூட்டணியாக வச்சா தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு நல்லாவே தெரியும்.
யார் பாஜக ஏற்றுக்க மாட்டாங்களா இல்லை தவெக ஏற்றுக்க மாட்டாங்களா? ஏன்னா கொள்கையை எதிரின்னே சொல்றாரு அவரு.
யார் கொள்கை அது சொல்றாங்க, நான் சொல்லி கொடுத்து சொல்றேன், புரியுதுங்களா? கொள்கை எதிரின்னா
ஓ, கொள்கை எதிரி பாஜகன்னு vijay சொல்வது பாஜக சொல்லி கொடுத்ததா?
ஆமாம், அப்படிதான் அர்த்தம் அது படுது எனக்கு.
ம்
இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்கும்பொழுது அப்படிதான் தெரியுது. கொள்கை எதிரிங்கிறீங்க, அரசியல் எதிரிங்க.
ம்
அரசியல் என்பதே கொள்கை பேஸ்டானது தானே. இது என்ன அரசியல் எதிரி கொள்கை எதிரி? நீங்கள் ஐயா உங்களுடைய தவெகவுடைய நடவடிக்கைகளே எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் பல நேரங்கள் நிறைய பேர் பேசாத ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்து தந்தை பெரியாருக்கு என்ன பண்ணுறாரு vijay வந்து மாலை போடுறாரு.
மாலை போடுறாரு.
அவங்களுடைய விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பந்தக்கால் நடுறதுக்கு பூசை போடுறாரு.
ம்
இங்கே யார் சொல்லி கொடுத்ததை எடுத்துக்க போகிறீங்க? அதனால் அவர்கள்ட்ட அந்த கொள்கையே இல்லை, உன்கிட்டயே கொள்கை இல்லையே, நீ போய் எந்த கொள்கை?
ம் ம் இல்லை, அவர் பெரியார் உள்ளிட்ட அண்ணா நிறைய பேரை சேர்க்கிறாரு, வேலுநாச்சியார்லாம் நிறைய பேரை சொல்றாரு.
இப்போ நேற்று ஆயுத பூஜைக்கு எல்லாரையும் சேர்க்கலாங்க. அண்ணா ஆரம்பித்த திமுகவையும் அழிக்கணும், எம்ஜிஆர் ஆரம்பித்த அதிமுகவையும் அழிக்கணும்.
ம்
நீங்கள் யாருக்காக வேலை பார்க்குறீங்க? நீங்கள் உங்களோட கொள்கை தான் என்ன?
ம்
கொள்கை நிலைப்பாடு எடுத்துகிட்டு வந்து பேசுங்க. நீங்கள் என்ன கொள்கை பேச? இப்போ திருமாவளவன் ஐயா பேசுனதில் ஒரு எஜுகேஷனலைசேஷன் பொலிட்டிக்ஸ் நடக்கலைங்கிறத ஒரு சொல்கிறார் பாருங்க. அவர் பேசுனதில் பாருங்க, நீங்கள் திருமா ஐயாவுடைய பேச்சாக இருக்கட்டும் அல்லது முத்தமிழறிஞர் கலைஞருடைய மகனார் ஐயா முதலமைச்சருடைய பேச்சாக இருக்கட்டும், எங்கேயுமே ஒரு சமூக பொறுப்போடு பேசக்கூடிய ஒரு இது வரணும்.
ம்
நீங்கள் உங்களுடைய பேச்சில் வெறும் டிஎம்கே அட்டாக் மாத்திரம் இருக்கே. நீங்கள் ஜிஎஸ்டியில் எவ்வளோ பெரிய சிக்கல் இருந்துச்சு, அதை பற்றி ஏன் வாய் திறக்க மாட்டீங்க?
ம் ம்
நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் பேசணும்னா பல விஷயங்கள் பேசணும், பல விஷயங்கள் இருக்குது.
ம்
நீங்கள் மத்திய அரசாங்கத்திலேருந்து நம்ம கொடுக்க வேண்டிய நிதியை பற்றி இவர் வந்து ஏதோ ஒரு அறிக்கை மட்டும் விட்டோம், நாங்கள் அறிக்கை விட்டோமே, அது வந்து நீங்கள் விட்டீங்களா?
ம்
உங்களுக்கு எவ்வளோ பொலிட்டிக்கல் கான்சியஸ்னஸ் இருக்குது? தலைமை பண்பு இல்லைன்னு நீதியரசர் சொல்கிறாருன்னா, தலைமை பண்பு என்பது வெறுமனே அங்கே போய் வந்து எம்பத்தி மட்டும் இல்லை, பொலிட்டிக்கலாக கரெக்டான இடம் ஸ்டாண்ட் எடுக்கிறதுங்கிறதும் ஒரு கிளாரிட்டியோட வேலை பார்க்கணும்.
ம் ம் ம்
அதுவும் இவங்கள்ட்ட இல்லைங்கிறது என்னுடைய முதல் குற்றச்சாட்டு.
இதில் ஒரு
அரசியலாகவே எடுப்போம். இவர்களை பிஜேபியை நேரடியாக இவரை கூட்டணி வச்சுக்காது சார், அதுக்கான முயற்சி எடுக்காது. ஏன்னா பிஜேபியோடு நேரடியாக இருந்தால் தமிழ்நாடு மக்கள் அவரை நிராகரிப்பார்கள் என்பது நல்லா தெரியும்.
ம் ம்
இது மறைமுகமாக இவர் சொல்றாரு பாருங்க, டிஎம்கே வந்து மறைமுகமாக இருக்குதுன்றாங்களே, அது அவர் செய்கிறாரு.
அதை தான் கேட்கணும். இல்லை இப்போ இல்லை அதை தான் நான் கேட்குறேன். இல்லை அதை தான் கேட்க வந்தேன். இப்போ இந்த பி டீம் பாலிடிக்ஸ் வந்து என்னென்னா பல அரசியல் ரீதியாக வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டு இருக்குது. ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தர் சொல்கிறது. இப்போ vijay அவர்களே அதான் சொல்கிறாரு, மறைமுக கூட்டணியை வந்து திமுக வைத்திருக்கிறது பாஜக கூட அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பாஜகவோட கூட்டணி மறைமுகம் வச்சிருக்காருன்னு சொல்கிறீங்க. இப்போ இது வந்து ஒரே குழப்பமாகவே இருக்குது. மாற்றி மாற்றி சொன்னாக்கா அது வந்து எப்படி எதை உண்மைன்னு எடுத்துக்கிறது?
இல்லைங்க, நம்ம எதுக்கு நம்ம மாற்றி மாற்றி சொல்றது இல்லை, எந்த ஃபேக்டை வச்சு பேசுகிறோம். ஜோசப் vijay திடீர்னு திரு vijay ஆகிறாரு, எச் ராஜா அவர்களுடைய பேச
இல்லை, அவர் திடீர்னு முதல்வர் எப்படி டெல்லிக்கு போகிறாரு அப்படின்னு எவர் கேட்குறாரு?
அது கேட்பாங்கன்னு செய்வோம் நாங்கள். திடீர்னு நீங்கள் அங்கே போறீங்க?
vijay கேட்குறாரு. vijay கேட்கிறாரு திடீர்னு முதல்வர்
ஏன் ஆதவ் அர்ஜுன் வந்து போய்
இல்லை, அவர் vijay சொல்றது முதல்வர் கேட்கிறாரு. முதல்வர் வந்து டெல்லி போய் எதுக்கு சந்திக்கிறாரு, இதுக்கான கூட்டத்தில் கலந்துக்கிறாரு,
எதற்கான கூட்டம்னு பாருங்க. அது டெவலப்மெண்ட் கவுன்சிலுக்கான, ஸ்டேட் டெவலப்மெண்ட் கவுன்சிலுக்கான கூட்டத்தில் போய் கலந்துக்கிறாங்க.
ம்
நமக்கு உண்டான சில தேவைகளை பற்றி அரசாங்கத்தை கேட்டு பெறக்கூடிய இடத்துல இருக்கிறோம். ஒரு 2000 கோடிக்கான காசு வரல, நம்ம டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கான, அதாவது பேரிடருக்கான தனியாக காசு தனியாக வரல.
ம்
அதையெல்லாம் பெறுவதற்காக முதலமைச்சர் போகிறது என்பது வேறு.
ம்
நீங்கள் பேசுகிற அரசியலும் உங்களுக்காக கரூருக்காக என்டிஏலேருந்து ஒரு தனி இது போட வேண்டிய தேவைங்க. எனக்கு உள்ளூர் ஆள் பார்க்குறாங்க, உங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் இங்கே இருக்காங்க, அவங்கள்ட்டேருந்து ரிப்போர்ட் வாங்குறத விட்டு நீங்கள் ஹேமா மாலினி இங்கே கொண்டு வர வேண்டியதுக்கான தேவை இங்கே என்ன இருக்குது?
ம் ம்
நீங்கள் பேசுகிற பேச்சு இன்னைக்கு எப்படி அண்ணாமலை எப்படி பேசிகிட்டு இருக்கிறாரு, அண்ணாமலை எப்படி பேசுகிறாரு, இவங்க எப்படி பேசுகிறாங்க, நயினார் நாகேந்திரனுடைய பேச்சு, எடப்பாடியுடைய பேச்சு எல்லாமே உங்களுக்கு இப்போ ஆதரவாக பேசுகிற மாதிரி இருக்குதே.
ம் ம் ம்
அப்போ சந்தேகம் வலுக்குதா இல்லையா?
சரி.
இப்போ நீங்கள் நான் என்ன கேட்குறேன்னா, திடீர்னு சிபிஐ ஏன் கேட்குறீங்க?
ம்
சிபிஐ எங்களுக்கு இவங்க மேலே நம்பிக்கை இல்லை. அப்போ அவங்க சொல்கிறாங்க இன்வெஸ்டிகேஷன் வந்து தொடக்கத்தில் நிலையில் இருக்குது, நீங்கள் ஏன் சிபிஐ?
இல்லை, அது எல்லாருக்கும் ஒரு வழக்கமான வார்த்தையாகி போச்சு. இப்போ மாநில அரசு மீதான நம்பிக்கை இல்லைன்னா உடனே சிபிஐன்னு சொல்லிடுறது. இப்போ திமுக கூட பல விஷயங்கள் வந்து முன்னாடி எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட கேட்டுருக்கலாம் இல்லையா? இப்போ வந்து அரசியல் ரீதியான ஒரு வார்த்தையாக இருக்குது.
அந்த அரசியல் ரீதியாக நமக்கு சந்தேகம் வருது.
ஆனால் இப்போ இதில் இன்னொரு என்ன விஷயம் என்னென்னா, vijay அவர்கள் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்படலை, நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படிங்கிற கூட நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பொதுச் செயலாளருக்கு தான் பொறுப்பு இருக்குது என்பது போல கூட எடுத்துக்கலாம். ஆனால் இன்னொரு நிர்வாகி இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனாவை பார்த்து ஏன் தமிழக அரசு பயப்படுகிறது?
ஆதவர்ஜுனுடைய நடவடிக்கைகள் அரசியல் நடவடிக்கை.
இல்லை, 5 பிரிவுகளில் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. இப்போ வரைக்கும் வந்து அவர் டேராடூனில் போயிட்டு என்ன சொல்றாரு, உண்மை விரைவில் வெளிவரும்னு சொல்லிட்டு போறாரு, கேஷுவலாக போறாரு. அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கப்படலை இன்னமும்.
சார், அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் இருக்கு. சில பேருடைய அரசியல் நடவடிக்கை நமக்கு நல்லாவே தெரியும்.
ம்
அவர் எங்கே இருந்தார், அவர் என்ன குற்றச்சாட்டு வச்சார், அவர் அதுக்கு அப்புறம் விசிகேல போய் ஜாயின் பண்ணுறாரு, விசிகால அவருடைய நடவடிக்கை எப்படி இருந்துச்சு, அவர் மாரி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர் நீக்கப்பட்டது, அவருடைய தொடர் நடவடிக்கை பாருங்க.
திமுகவிலேருந்து தான் வந்தார் அவர் இல்லையா? விசிக இருந்தார், விசிகாவுக்கு பிறகு இங்கே வந்தார்.
சரி, நீங்கள் அதை கூட விட்டுருங்க. இப்போ இந்த சம்பவத்தில் வருத்தப்படுகிறேன், என்னுடைய ரொம்ப சங்கடமாக இருக்குது, இவ்வளோ பேர் ஆயிடுச்சு, இது தும்பிய சம்பவம். ஏங்க இதெல்லாம் பற்றி பேசாமல் நேபாளம் மாதிரி இங்கே வந்து நம்ம எடுப்போம் அப்படின்னு மக்கள் புரட்சி வரணும் அப்படின்னு ஜென்சி அதை குறிப்பிட்டு பேசுறது, இதெல்லாம் வந்து ஒரு விதமாக தூண்டி விடக்கூடிய அரசியல் இல்லையா?
புரட்சி வெடிக்கும். அதுக்கப்புறம் அவர் நீக்கிறாரு. நீக்கிற பிறகு கூட ஒரு சர்ச்சையாக தான் இருக்குது.
நீக்கிறதுக்கு அப்புறம் அது பெருசாச்சு.
ம்
பட் அதுக்கான போட்டதுக்கான நோக்கம் என்ன? நீங்கள் என்ன மைண்டில் இருக்கிறீங்க?
ம் ம்
சிலது வந்து நிதானமாக அது விசாரணை கமிஷனுடைய ரிப்போர்ட் வரட்டும். யார் we have to fix ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, இது you have found கில்ட்டின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க பாருங்க.
ம்
அதை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா தான் அவங்க மேலே வழக்கு போடும். இப்போ போட்டோம்னா உடனே வழக்குப்படி இவர்களை கைது செய்வது தான், இவர்களை முடக்குவது தான் திமுகவுடைய எண்ணம் என்பதாக அந்த கருத்து நிலவுறதை தடுத்திருக்கிறோம், தவிர்த்திருக்கிறோம்.
ம்
ஏன்னா திமுகவுக்கு அந்த எண்ணமே கிடையாது. உன் அரசியலை நீ பேசு, அந்த மக்கள் பார்த்து யாரை தேர்ந்தெடுக்கிறார்கள், மக்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அதுதான் வெல்லும். அதனால் அவர்கள் அரசியலை முடக்குவது வந்து திமுகவினுடைய நிலைப்பாடே இல்லை. திமுக நிச்சயம் அவரவர் கருத்து சுதந்திரத்தை மதிக்கிறது. ஆனால் அதே நேரம் கருத்து சுதந்திரம் என்ற பேரில் முகநூலில் நீங்கள் எல்லாத்தையும் விமர்சிக்கிற மாதிரி விமர்சித்து மக்களை தூண்டி விடுகிற மாதிரி, அதாவது இளைஞர்களை தூண்டி, நம்ம சொன்னால் நான் பொலிட்டிசைஸ்டு பீப்புளை தூண்டி விடுறதுக்கான வேலை பார்க்கும்பொழுது அது சமூகத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கிறோம். இப்போ நம்ம தகவல் சரிபார்ப்பகம் பல விஷயங்களில் அந்த டேட்டாவை வந்து அனலைஸ் பண்ணி கேட்ட இடம் எது, கொடுத்த இடம் எதுங்கிறத மிக தெளிவாக கொடுத்துருந்தாங்க. அப்போது இதை முறையாக அரசு பொறுப்பு இல்லாமல் வேகமாக நடக்க முடியாது. அதை நடத்தி வருகின்ற அரசியல் கட்சியும் பொறுப்பு இல்லாமல் நடந்து கொள்ள முடியாது. இதுதான் திமுகவுடைய நிலைப்பாடு.
நிதானமாகத்தான் இருக்க வேண்டிய ஒரு பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. நல்லது சார், இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறது பல்வேறு தகவல் சொன்னீங்க. வசந்த் தொலைக்காட்சி சார்பில் நன்றி.